ஷெர்லாக் ஹோம்ஸ் துப்பறிகிறார். ஒரு மோதிரம் இரு கொலைகள் பை ஆர்தர் கொனான் டாயில். அத்தியாயம் 5. விசித்திர நபர் வருகை. அன்று காலை அலைந்தது எனது பலவீனமான உடலுக்கு சற்றே அதிகப்படியாக இருந்தது. மதியம் மிகவும் ஓய்ந்து போயிருந்தேன். ஹோம்ஸ் இசை கச்சேரிக்கு போன பிறகு சோஃபாவில் படுத்து 2 மணி நேரம் தூங்க முயற்சி செய்தேன். ஆனால் தூக்கம் வரவில்லை. நடந்த நிகழ்வுகளால் நான் உணர்ச்சி கொந்தளிப்பில் இருந்தேன். அது இப்படி நடந்திருக்குமோ, இது அப்படியாகிருக்குமோ என்று மனதில் பல வினோதமான எண்ணங்கள் அலைமோதின. கண்ணை மூடும் போதெல்லாம் கொலை செய்யப்பட்ட மனிதனின் குரங்கு போன்ற விகாரமான முகம் கண்ணில் தென்பட்டது. அந்த முகம் பட்டிருந்த வேதனையை பார்த்தபோது அந்த மனிதரை இந்த உலகை விட்டு அனுப்பியவருக்கு நன்றிதான் சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. மனித உருவம் கொடுமையான தீமையை பறைசாற்ற முடியும் என்றால் அது நிச்சயமாக கிளீவ்லாந்தின் ஈனோ ஜே டிரேப்பரிடத்தில் காணப்பட்டது என்பேன். இருந்தாலும் நீதி என்பது நிறைவேற்றப்பட்டே தீர வேண்டும் என்பதையும், குற்றத்துக்கு ஆளானவர் எவ்வளவுதான் மோசமானவர் என்றாலும் குற்றம் செய்தவரை மன்னித்துவிட முடியாது என்பதையும் நான் உணர்ந்தே இருந்தேன். அந்த மனிதர் விஷம் வைத்துதான் கொல்லப்பட்டார் என்ற எனது தோழரின் தீர்மானத்தை மேலும் மேலும் யோசித்து பார்த்ததில் அது சரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று தோன்றியது. இறந்தவரின் உதட்டை அவர் முகர்ந்து பார்த்ததிலிருந்து எதையோ தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் அவருக்கு இது தோன்றிருக்கும். மேலும் விஷம் இல்லாவிட்டால் அந்த மனிதரின் சாவுக்கு வேறு எது காரணமாக இருந்திருக்க முடியும்? உடலில் காயமோ கழுத்தை நெரித்ததற்கான அடையாளமோ ஏதும் இல்லை. அப்படியானால் தரையில் கொட்டியிருந்த ரத்தம் யாருடையது? அங்கே போராட்டம் நடந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இறந்தவர் உடலில் எந்த ஆயுதமும் இல்லை. ஆகவே அதை கொண்டு அவர் தன்னை தாக்கியவர் மீது காயம் ஏற்படுத்தியிருப்பார் என்று சொல்ல முடியாது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை என்றால் எனக்கோ ஹோம்ஸுக்கோ தூக்கம் வரும் என்று தோன்றவில்லை. ஹோம்ஸின் தன்னம்பிக்கையை பார்க்கும்போது அவர் தன்னிடம் உள்ள அனைத்து தரவுகளையும் இணைத்து குற்றம் எப்படி நடந்தது என்பதற்கான பின்னணியை உருவாக்கிவிட்டார் என்று தோன்றியது. ஆனால் அது என்ன என்பதை என்னால் யூகிக்க முடியவில்லை. ஹோம்ஸ் மிக தாமதமாக வீட்டுக்கு வந்தார். அவ்வளவு தாமதம் என்றால் அது இசை கச்சேரியால் இருந்திருக்க முடியாது. அவர் வரும்போது மேஜையில் இரவு உணவு தயாராக இருந்தது. அற்புதம் என்றார் அவர் இருக்கையில் அமர்ந்தவாறே. டார்வின் இசை பற்றி என்ன சொன்னார் என்று ஞாபகம் இருக்கிறதா? மனிதனுக்கு பேச்சு வருவதற்கு முன்னதாகவே இசையை உருவாக்கவும் ரசிக்கவும் கற்றுக்கொண்டு விட்டான் என்கிறார் டார்வின். அதனால்தான் நாம் இசையால் அவ்வளவு ஈர்க்கப்படுகிறோமோ என்னவோ. இந்த உலகம் குழந்தை பருவத்தில் இருந்தபோதுதானா ஞாபகங்கள் நமது ஆன்மாவில் கலந்துவிட்டன போலும்.
இது மிகவும் விரிவான ஒரு சிந்தனை என்றேன் நான். இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒருவரது சிந்தனை இயற்கையின் அளவுக்கு விரிவானதாக இருக்க வேண்டும். உங்களுக்கு என்ன ஆயிற்று? நீங்கள் ஒரு தெளிவான நிலையில் இல்லை. பிரிக்ஸ்டன் சாலை விஷயம் உங்களை வெகுவாக பாதித்துள்ளது. ஆம், அதுதான் உண்மை. ஆப்கன் யுத்தத்துக்கு பிறகு நான் உண்மையில் வலுவானவனாக ஆகியிருக்க வேண்டும். மைவான் யுத்தத்தின் போது என் சகாக்கள் துண்டு துண்டாக வெட்டப்படுவதை நொறுங்கி போகாமல் பார்த்தவன் நான். எனக்கு புரிகிறது, இந்த விஷயத்தில் மர்மம் இருப்பதால் அது கற்பனையை தூண்டுகிறது. கற்பனை இல்லாத இடத்தில் கொடூரம் இருப்பதில்லை. மாலை செய்தித்தாளை பார்த்தீர்களா? இல்லை. இந்த கொலை பற்றி அதில் விரிவான செய்தி வந்துள்ளது. ஆனால் உடலை எடுத்த போது ஒரு பெண்ணின் திருமண மோதிரம் தரையில் விழுந்தது என்று அதில் சொல்லப்படவில்லை. அது கூட நல்லதுதான். ஏன்? இந்த விளம்பரத்தை பாருங்கள் என்றார் ஹோம்ஸ். கொலைக்கு பிறகு எல்லா செய்தித்தாள்களுக்கும் இன்று காலை நான் இதனை அனுப்பியிருந்தேன். அவர் ஒரு செய்தித்தாளை என்னிடம் தூக்கி எறிந்தார். அவர் சூட்டிய இடத்தை பார்த்தேன். கிடைத்தது என்ற பத்திக்கு அடியே இருந்த முதல் விளம்பரம் அது. அதில் பிரிக்ஸ்டன் சாலையில் இன்று காலை ஒயிட் ஹார்ட் மதவகத்துக்கும் ஹாலண்ட் குரோவுக்கும் இடையில் தங்கத்தால் ஆன திருமண மோதிரம் ஒன்று கிடைத்துள்ளது. தவறவிட்டவர்கள் டாக்டர் வாட்சனை 221B Baker தெருவில் மாலை 8லிருந்து 9க்குள் அணுகவும். உங்கள் பெயரை பயன்படுத்தியதற்கு மன்னிக்கவும். என் பெயரை பயன்படுத்தியிருந்தால் இந்த முட்டாள்கள் அதை கவனித்து உள்ளே புகுந்து குழப்பம் செய்யலாம். பரவாயில்லை, ஆனால் யாராவது அதை தேடி வந்தால் என்னிடம் அந்த மோதிரம் இல்லையே. உங்களிடம் உள்ளதே என்றார் அவர். என் கையில் ஒரு மோதிரத்தை கொடுத்தார். இது போதும், அதை போன்றே அச்சு அசலாக உள்ளது என்றார். யார் அந்த விளம்பரத்தை பார்த்து இங்கே வருவார்கள் என்று நினைக்கிறீர்கள்? ஏன், அந்த பழுப்பு கோட்டு போட்ட சிவந்த முகம் கொண்ட சதுரை முனை பூட்ஸ் அணிந்திருந்த ஆசாமிதான். அவராக வராவிட்டால் அவரது கூட்டாளி யாரையாவது அனுப்பி வைப்பார். அது தனக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று அவர் நினைக்க மாட்டாரா? நிச்சயமாக அல்ல. என் அனுமானம் சரியென்றால் அவர் அந்த மோதிரத்தை பெறுவதற்காக எந்த ஆபத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பார். என் கருத்தின்படி அவர் டிரேப்பரின் உடல் மீது குனியும் போது இந்த மோதிரத்தை தவறவிட்டிருக்க வேண்டும். அப்பொழுது அவர் அதை கவனிக்கவில்லை. வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு கவனித்திருக்கிறார். அதனால்தான் திரும்பி வந்திருக்கிறார். ஆனால் அதற்குள்ளாக அங்கே காவலர்கள் வந்திருந்தனர். அதுவும் அவர் தவறாக மெழுகுவர்த்தியை எரியவிட்டு சென்றதால். எனவே அவர் குடிகாரன் போல நடித்து தப்பிக்க வேண்டியதாயிற்று.
இப்பொழுது உங்களை அந்த மனிதரின் இடத்தில் இருத்தி யோசித்து பாருங்கள். ஒருவேளை தான் அந்த மோதிரத்தை தெருவில் தொலைத்திருக்கலாம் என்று அவர் நினைக்கலாம். அப்படியானால் என்ன செய்வார்? ஆவலோடு மாலை செய்தித்தாள்களில் கிடைத்தது பத்தியில் ஏதேனும் விளம்பரம் வருமா என்று பார்ப்பார். அதை கண்டதும் சந்தோஷம் அடைவார். தனக்கு ஏன் ஒரு பொறி வைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் நினைக்க வேண்டும். அந்த மோதிரம் கிடைத்தால் அதையும் அந்த கொலையையும் ஒருவர் இணைத்து பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. அவர் வருவார், நிச்சயமாக வருவார். இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள் அவரை பார்க்க போகிறோம். பிறகு? ஓ, அதை என்னிடம் விட்டுவிடுங்கள். உங்களிடம் ஏதேனும் ஆயுதம் இருக்கிறதா? என் இராணுவ துப்பாக்கியும் சில தோட்டாக்களும் உள்ளன. அப்படியானால் அதை சுத்தம் செய்து தோட்டாக்களை போட்டு வையுங்கள். அவர் மிகவும் ஆபத்தானவர். அவரை எதிர்பாராத விதமாக நான் மடக்குவேன் என்றாலும் எதற்கும் நாம் தயாராக இருப்பது நல்லது. நான் எனது படுக்கை அறைக்கு சென்று அவரது அறிவுரையை பின்பற்றினேன். துப்பாக்கியுடன் திரும்ப வந்தபோது உணவு மேஜை சுத்தமாக இருந்தது. ஹோம்ஸ் தனது வயலினை மீட்ட ஆரம்பித்தார். வழக்கு மேலும் சுவாரஸ்யமாகிறது என்றார் நான் வந்தவுடன். நான் அமெரிக்காவுக்கு அனுப்பியிருந்த தந்திக்கு பதில் வந்துவிட்டது. நான் நினைத்தது சரிதான். நீங்கள் நினைத்ததுதான் என்ன என்றேன் ஆவலுடன். என் வயலினுக்கு புதிய நரம்புகள் தேவை. உங்களது துப்பாக்கியை பையுக்குள் மறைத்து வையுங்கள். அந்த ஆசாமி வரும்போது சாதாரணமாக பேசுங்கள். மீதியை என்னிடம் விட்டுவிடுங்கள். அவரை ஆழமாக ஊடுருவி பார்த்து அவரை பயமுறுத்தி விடாதீர்கள். என் கடிகாரத்தை பார்த்து மணி இப்பொழுது 8 ஆகிவிட்டது என்றேன். ஆம், அவர் இன்னும் சில நிமிடங்களில் இங்கு வந்துவிடுவார். கதவை சற்றே திறந்து வையுங்கள். சாவியை உள்புறமாக வையுங்கள். நன்றி. இந்த பழைய புத்தகத்தை நேற்று கடையில் வாங்கினேன். தி ஜூன் இன்டர்ஜென்ஸ் லத்தீனில் எழுதப்பட்டது. 1642 லோலண்ட்ஸ் பகுதியில் நெதர்லாண்ட்ஸ் உள்ள லீஜ் நகரில் பதிப்பிக்கப்பட்டது. இந்த புத்தகம் வெளியான போது அரசர் சார்லஸின் தலை அவர் கழுத்தின் மீது இருந்தது. அச்சிட்டது யார்? யாரோ பிலிப் டி குரோ என்பவர். புத்தகத்தின் உள்புறம் இந்த புத்தகம் வில்லியம் ஒயிட் உடையது என்று எழுதப்பட்டுள்ளது. யார் இந்த வில்லியம் ஒயிட்? 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞராக இருக்க வேண்டும். அவரது கையெழுத்து சட்டம் படித்தவருடையது போல தோன்றுகிறது. இதோ நம் ஆசாமி வந்துவிட்டார் என்று நினைக்கிறேன். அவர் இப்படி சொல்லும்போது வாசலில் மணி அடித்தது. ஷெர்லாக் ஹோம்ஸ் மெதுவாக எழுந்து தன் இருக்கையை கதவை நோக்கி திருப்பிக் கொண்டார். வேலைக்காரி வாசலுக்கு செல்வதும் கதவை திறப்பதும் கேட்டது. இங்கே டாக்டர் வாட்சன் என்பவர் வசிக்கிறாரா என்று கடுமையான ஆனால் தெளிவான குரல் கேட்டது.
வேலைக்காரி சொன்ன பதில் கேட்கவில்லை. ஆனால் கதவு மூடும் சத்தமும் யாரோ மாடிப்படி ஏறி வரும் சத்தமும் கேட்டது. காலடி சத்தத்திலிருந்து அவர் தயங்கி தயங்கி நடப்பதும் கொஞ்சம் முன்னோக்கி வந்த பின் சற்றே பின்வாங்கி செல்வதுமாக தோன்றியது. அதை கேட்ட என் தோழரின் முகத்தில் ஆச்சரியம் ஏற்பட்டது. காலடி மெதுவாக நின்று கதவை தட்டும் சத்தம் கேட்டது. உள்ளே வாருங்கள் என்றேன். நாங்கள் எதிர்பார்த்திருந்தது ஒரு முரட்டு மனிதரை. ஆனால் என் குரலை கேட்டு உள்ளே வந்தது வயதான தோல் சுருங்கி போன ஒரு கிழவி. உள்ளே வீசிய விளக்கின் ஒளியால் அவர் குழப்பம் அடைந்தார் போல காணப்பட்டார். தலையை குனிந்து வணக்கம் செலுத்திவிட்டு எங்களை பார்த்து திரு திருவென விழித்தார். கைகளை பாக்கெட்டுக்குள் விட்டு துழாவ ஆரம்பித்தார். நான் என் தோழரை பார்த்தேன். அவரது முகம் வேதனையில் ஆழ்ந்திருந்தது. அந்த கிழவி மாலை செய்தித்தாளை எடுத்து அதில் இருந்த விளம்பரத்தை காட்டினார். இதனால்தான் நான் வந்தேன் என்று சொல்லி மீண்டும் தலை குனிந்து வணங்கினார். பிரிக்ஸ்டன் சாலையில் நீங்கள் கண்டெடுத்த தங்க மோதிரம் அது என் பெண் சாலி உடையது. அவளுக்கு திருமணமாகி 12 மாதங்கள் தான் ஆகின்றன. அவளது கணவன் யூனியன் கப்பலில் பணியாளாக இருக்கிறான். அவன் திரும்பி வரும்போது அந்த மோதிரம் இல்லை என்றால் என்ன ஆகும் என்றே நினைக்க பயமாக இருக்கிறது. அவன் சாதாரணமாகவே முரடன். அதுவும் குடித்துவிட்டு வந்தான் என்றால் அவளை துவைத்து விடுவான். அவள் நேற்று இரவு சர்க்கஸுக்கு போன போது இதுதானா அவளுடைய மோதிரம் என்று நான் கேட்டேன். ஓ, கடவுளுக்கு நன்றி என்று கத்தினார் அந்த கிழவர். சாலி இன்று எவ்வளவு சந்தோஷம் அடைவாள் தெரியுமா? அதுதான் அவளுடைய மோதிரம். உங்களுடைய முகவரி என்ன என்றேன் நான் பென்சிலை எடுத்துக்கொண்டு. 13 டங்கன் தெரு, ஹவுடின்ச். இங்கிருந்து வெகு தொலைவு. ஹவுண்டின்ச்சுக்கும் எந்த சர்க்கஸுக்கும் இடையே பிரிக்ஸ்டன் சாலை வருவதில்லை என்றார் ஷெர்லாக் ஹோம்ஸ் சட்டென்று. அந்த கிழவி சட்டென்று திரும்பி தன் கண்ணாடி வழியாக ஹோம்ஸை பார்த்தார். அந்த மனிதர் என் முகவரியை கேட்டார். ஆனால் சாலி வசிப்பது 3 மேஃபீல்ட் பிளேஸ், பெக்காம் என்றார். உங்களுடைய பெயர் என்ன? என் பெயர் சாயர். அவள் பெயர் டென்னிஸ். அவள் டாம் டென்னிஸை திருமணம் செய்து கொண்டுள்ளாள். அவன் கடலில் இருக்கும் வரை நல்ல புத்திசாலி பையன்தான். அவனை போன்ற பணியாள் கிடைப்பது கஷ்டம் என்கிறார்கள். ஆனால் கரைக்கு வந்ததும் தான், அதுவும் பல பெண்களுடன் சகவாசம், சாராயக்கடை, அது இது என்று. என் தோழரின் கண் அசைவை பார்த்த பின் நான், இந்தாருங்கள் உங்கள் மோதிரம் மிஸ்ஸஸ் சாயர், இது உங்கள் பெண்ணுடையதுதான். இதனை இதன் உரிமையாளரிடம் சேர்த்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்றேன்.
ஏகப்பட்ட நன்றிகளை தெரிவித்த பின் அந்த கிழவி மோதிரத்தை இடுப்பில் செருகிக் கொண்டு படியில் கீழே இறங்கிச் சென்றார். அவர் சென்றதும் ஷெர்லாக் ஹோம்ஸ் உடனடியாக எழுந்திருந்து தனது அறைக்கு போனார். சில வினாடிகளில் ஒரு நீண்ட கோட்டையும் கழுத்தை மறைத்தவாறு ஒரு துண்டையும் அணிந்து வெளியே வந்தார். நான் அந்த கிழவியை பின்தொடரப் போகிறேன். கிழவி நிச்சயம் அவனது கூட்டாளியாக இருக்க வேண்டும். அவனை காணத்தான் போகிறாள். எனக்காக காத்திருங்கள் என்றார். கிழவி வாசலிருந்து வெளியேறிய சில கணங்களுக்குள்ளாக ஹோம்ஸ் படியில் இறங்கிச் சென்றார். ஜன்னல் வழியாக பார்த்தபோது கிழவி மெதுவாக செல்வதும் பின்னாலேயே ஹோம்ஸ் சிறிது தூரத்தில் செல்வதும் தெரிந்தது. ஒன்று இவரது சிந்தனை முழுவதும் தவறு, அல்லது மர்மத்தின் மையத்துக்கு இவர் செல்ல நேரிடும் என்று எனக்கு தோன்றியது. என்னை காத்திருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டிருக்கவே வேண்டாம். அவர் திரும்பி வந்து என்ன நடந்தது என்று சொல்லும் வரையில் எனக்கு தூக்கம் வரப்போவதில்லை. கிட்டத்தட்ட 9 மணிக்கு அவர் வெளியே கிளம்பி போனார். இப்பொழுது திரும்பி வருவார் என்று எனக்கு தெரியவில்லை. எனது பைப்பை பிடித்தவாறு ஹென்றி மார்க்கரின் வைதே போகிமி என்ற புத்தகத்தை புரட்டியவாறு உட்கார்ந்திருந்தேன். 10 மணி தாண்டியிருக்கும். வேலைக்காரிகள் படுக்கப் போகும் சத்தம் கேட்டது. 11. வீட்டுக்கார அம்மா கதவை தாண்டி படுக்கைக்கு போகும் சத்தம் கேட்டது. 12 மணியை நெருங்கியது. வாசல் கதவில் சாவி திரும்பும் சத்தம். உள்ளே நுழைந்த அவரது முகத்தில் தோல்வி தெளிவாக தெரிந்தது. சிரிப்பும் வருத்தமும் ஒரு சேர முகத்தில் தென்பட்டன. கடைசியில் அவர் குலுங்கி குலுங்கி சிரிக்க ஆரம்பித்தார். என்ன ஆனாலும் இது ஸ்காட்லாந்து யார்டுக்கு தெரியவே கூடாது என்றார் இருக்கையில் அமர்ந்தவாறு. அவர்களை நான் எவ்வளவு கேலி செய்துள்ளேன். அவர்களுக்கு தெரிந்தால் என்னை விடவே மாட்டார்கள். என்னால் இப்பொழுது சிரிக்க முடியும். ஆனால் விரைவிலேயே நான் அவர்களை பழி வாங்கி விடுவேன். என்னதான் நடந்தது என்று கேட்டேன். என்ன நடந்தது என்பதை சொல்ல நான் வெட்கப்பட போவதில்லை. அந்த கிழவி சிறிது தூரம் சென்றதும் நொண்ட ஆரம்பித்தார். திடீரென்று ஒரு வண்டியை கூப்பிட்டார். அவர் அந்த வண்டியில் ஏறும்போது முகவரியை கேட்க நான் மிக அருகில் சென்றேன். ஆனால் அந்த கிழவியே சத்தமாக 13 டன்கான் தெரு, ஹவுண்டூச்சுக்கு போ என்றார். அவர் வண்டிக்குள் ஏறிவிட்டார் என்று நன்றாக பார்த்த பின் நானும் வண்டியில் ஏறி அந்த வண்டியை பின்பற்றி அந்த முகவரிக்கு சென்றேன். அந்த தெருவை அடைந்ததும் நான் கீழே குதித்து அமைதியாக நடக்கத் தொடங்கினேன். அந்த கிழவி ஏறிய வண்டியும் வந்தது. அதன் ஓட்டுநர் வண்டியை நிறுத்தி கதவை திறந்து விட்டார். ஆனால் வண்டியில் இருந்து யாருமே இறங்கவில்லை.
அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர் எட்டி பார்த்ததில் உள்ளே ஒருவருமே இல்லை. கண்ணா பின்னாவென்று திட்ட ஆரம்பித்து விட்டார். ஓட்டுநருக்கு கூலி கிடைக்கவில்லை. 13ஆம் எண் வீட்டை விசாரித்ததில் அந்த வீடு கெஸ்விக் என்ற பெயர் கொண்ட வீடுகளை அலங்கரிக்கும் கண்ணியமான ஒருவருடையது என்று தெரிந்தது. அங்கு சாயர் அல்லது டென்னிஸ் என்று யாரும் கிடையாது. இது என்ன ஆச்சரியம்! அந்த கிழவி நீங்களோ அல்லது அந்த ஓட்டுநரோ பார்க்காமல் ஓடும் வண்டியிலிருந்து கீழே குதித்து தப்பியிருக்க முடியுமா என்ன என்றேன். கிழவியாம் கிழவி, நாம் தான் கிழவிகள். அது நிச்சயம் ஓர் இளைஞனாகத்தான் இருக்க வேண்டும். மிக அற்புதமான நடிகன். வேஷம் அவ்வளவு அற்புதமாக பொருந்திருந்தது. அவனை நான் பின்தொடர்கிறேன் என்று நன்கு தெரிந்ததும் என்னை ஏமாற்றிவிட்டான். நாம் தேடும் ஆசாமிதான் நான் நினைத்தது போல தனி ஆள் கிடையாது. அவனுக்காக ரிஸ்க் எடுக்க நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். டாக்டர், நீங்கள் மிகவும் சோர்ந்திருக்கிறீர்கள். என் ஆலோசனையை கேளுங்கள். தூங்க போங்கள். நான் உண்மையிலேயே சோர்ந்த நிலையில்தான் இருந்தேன். எனவே அவர் சொன்னபடி கேட்டேன். எரியும் நெருப்புக்கு முன் ஹோம்ஸை உட்கார விட்டுவிட்டு தூங்க போனேன். இரவில் அவர் வெகுநேரம் வயலின் வாசித்துக் கொண்டிருந்தார். தன்னை சூழ்ந்திருக்கும் சிக்கலை பற்றியும் அதை எப்படி விடுவிப்பது என்றும் யோசித்தபடி இருக்கிறார் என்று தோன்றியது.